அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் எந்த நாளில் வருது, நட்சத்திரம் வந்து எந்த டைமிங்கில் ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது என்பது குறித்து ரெண்டு பதிவுகள் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் இந்த முறை நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் பல அரிய சேர்க்கைகளோடு வரதுனால ஒரு குறிப்பிட்ட பொருள் நம்மளுடைய வீட்டில் இல்லைன்னா அதை அவசியம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, இதன் மூலமாக பணம் வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு அது என்ன பொருள்னு பார்த்து அதுக்கான ப்ரொசீஜர் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் டபுள் டபுளாக பெருகும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக உங்களுக்கு உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது அதற்கெல்லாம் உதவக்கூடிய தேவதையான நித்திகா ஏஞ்சல் இருக்காங்க இல்லையா, அவங்கள எந்த மாதிரி கூப்பிட்டா உடனே நமக்கு பணம் கிடைக்கும் என்பது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். ஏற்கனவே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் சில சகோதரிகள் எனக்கு பணம் கிடைச்சிதுன்னு சொன்னாங்க. சில பேர் வந்து கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி கிடைக்காதவங்க எந்த மாதிரி கூப்பிடணுங்கிறத குறித்து தான் நேற்றைய பதிவில் வந்து சொல்லியிருப்பேன். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பார்த்து பண தேவை இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு பல அற்புதமான சேர்க்கைகள் ஒன்றா சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. இந்த நாளை யார் ஒருத்தங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாலும் அவங்க இது வரைக்கும் இது நடக்காதுன்னு நினச்ச காரியங்கள் எல்லாம் கூட டக்கு டக்குன்னு நடக்கும். மேலும் எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் அது வந்து பூர்த்தியாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த நாள் அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, வைகாசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. பொதுவாகவே வியாழக்கிழமைங்கிறது பணவசிய பரிகாரம் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. ஏன்னா இது வந்து குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு மூணு மூணு அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. குருவுக்குரிய எண் பார்த்திங்கன்னா மூணு. அந்த மூணுங்கிற எண்ணானது இன்றைக்கி தேதியினுடைய கூட்டுத்தொகையில் வருது. இன்றைக்கி தேதி பன்னிரெண்டாச்சா, அப்போ இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்று ரெண்டு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுன்னு வந்து கிடச்சிரும். இப்போது குருவுக்குரிய வியாழக்கிழமை நாளாக இருக்கிறதுனால இங்கே மூணுங்கிற எண்ணம் ஆக்டிவேட் ஆயிரும். அப்போ இந்த சேர்க்கை வந்து இருக்குது. அடுத்ததாக நிக்கோலா டெஸ்லா கண்டுபிடிச்ச இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இன்றைக்கி நமக்கு இருக்குது. ஏற்கனவே ஜூன் மாதம் மூன்றாம் தேதி இந்த சேர்க்கை இருக்குதுன்னு சொல்லி ஒரு நாலு பதிவோ அஞ்சு பதிவோ வந்து கொடுத்துருந்தேன். அதில் சொல்லியிருக்கிற மெத்தட்ஸ் கூட நீங்கள் இன்றைய நாளில் வந்து பயன்படுத்திக்கலாம். அன்றைக்கி யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை பார்த்து இன்றைக்கி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கொடுக்கும். எப்படி இன்றைக்கி இந்த சேர்க்கை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி பன்னெண்டு.
என்னுடைய கூட்டுத்தொகை ஒன்று ரெண்டு ஆட் பண்ணிங்கன்னா மூணு. அடுத்தது இது ஜூன் மாதம் ஆறாவது மாதம், இங்கே நமக்கு ஆறுங்கிற நம்பர் கிடச்சிரும். அடுத்தது ஒன்பதுங்கிற எண் இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இதை ஆட் பண்ணும்போது நமக்கு கிடச்சிரும். ஏற்கனவே காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இந்த அற்புதமான நாளில் மூணு கிராம்பை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து நிலைவாசலில் வைங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு கிடைக்கும், தினம் தினம் ஏதாவது ஒரு வகையில் பண வரவு உண்டாகும்னு. அந்த வீடியோ பார்க்கலன்னா அதனுடைய லிங்க்கையும் கொடுக்குறேன், பார்த்து அந்த பரிகாரத்தையும் கூட செய்யுங்க. இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு, யார் வேணுமானாலும் எங்கேருந்து வேண்டுமானாலும் செய்யக்கூடியது, பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது எந்த டைமிங்கில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நீங்கள் மூணு நேரத்தில் செய்கிறது சிறப்பு. எந்தெந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியம் வரக்கூடிய மூணு மணியிலிருந்து மூணு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்கள், அடுத்தது ஆறு மணியிலிருந்து ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்கள், அடுத்தது ஒன்பது மணியிலிருந்து ஒன்பது மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்கள். இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்துலையோ இல்லை இந்த மூணு நேரத்துலையுமோ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கங்கும்போது நிச்சயமாக நீங்கள் நடக்காதுன்னு நினச்ச விஷயம் எல்லாமே வந்து நடக்கும். என்ன கேட்டாலும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது பூஜை இல்லாத முறைங்கிறதுனால பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். இப்போ ஆஃபீஸில் இருக்கீங்க, வெளியில் எங்கேயும் டூர் போயிருக்கீங்க, எங் சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்கன்னு எங்கே இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் வந்து நமக்கு தேவைப்படுது. ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரே போதுமானதாக இருக்கும். அதையே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரெட்டு கூட பயன்படுத்தலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இந்த பேப்பரில் முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள், ஒரு கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அதில் உங்களுடைய பேர், முழு பேரையும் எழுதுங்க. இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்தால் கேபிட்டல் லெட்டரோடு எழுதுங்க. கீழே வந்து உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் அதை எழுதிட்டு கீழே த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்பரையும் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய விருப்பத்தை வந்து ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. இது எதுக்காக இந்த மெத்தடு செய்கிறீங்க? பணம் சேரணுன்ட்டா, இல்லை வேறு ஏதாவது விருப்பம் இருக்கா, வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அது மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு வார்த்தையில் வர மாதிரி நீங்கள் எழுதுங்க. இப்போ கீழே ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் சீரியல் நம்பர் போடுங்க. கொஞ்சம் இடைவெளி விட்டு மறுபடியும் கீழே ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் நம்பர் போடுங்க. கொஞ்சம் இடைவெளி விட்டு ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் சீரியல் நம்பர் போட்டுக்கோங்க. இப்போ சரியாக அந்த மூணு மணி வருது இல்லையா, அந்த மூணு மணிக்கு இந்த பேப்பரை எடுத்து வச்சு இந்த பேப்பரில் அந்த மூணு வரைக்கும் சீரியல் நம்பர் போட்டிங்க பாருங்கள். அங்கே ஒரே விருப்பம், அதாவது அந்த வட்டத்துக்குள்ளே என்ன எழுதுனீங்களோ அது நடந்து முடிச்சிட்டு மாதிரி எழுதுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பணம்னு எழுதியிருந்தீங்கன்னா எவ்வளோ பணம் உங்களுக்கு இருக்கணும், அது வந்து கிடச்சிருச்சுங்கிற மாதிரி எழுதுங்க. ஒரு மூணு லட்சம்னு வச்சுக்கோங்களேன். மூணு லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி த்ரீ சிக்ஸ் நைன் இந்த மாதிரி வந்து எழுதுங்க. மூணு லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி த்ரீ சிக்ஸ் நைன். இதையவே வந்து மூணு முறை வந்து எழுதுங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் மடித்து வச்சுருங்க. அடுத்தது மாலை ஆறு மணிக்கு இந்த பேப்பரை எடுங்க. எடுத்துகிட்டு ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் சீரியல் நம்பர் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அங்கே இதையவே வந்து ஆறு முறை வந்து எழுதுங்க. மூணு லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி த்ரீ சிக்ஸ் நைன். இதுவே வந்து ஆறு முறை எழுதுங்க. மறுபடியும் இந்த பேப்பரை மடித்து வச்சுருங்க. திரும்பவும் இரவு ஒன்பது மணிக்கு எடுங்க. கீழே ஒன்பது வரைக்கும் சீரியல் நம்பர் போட்டிருந்தா பாருங்கள், அங்கே ஒன்பது முறை இதைவே வந்து எழுதுங்க. அதாவது ஒரு விருப்பத்தை தான் நம்ம திரும்ப திரும்ப எழுதணும். இதில் ஒன்று அதில் ஒன்றுன்ட்டு எழுதக்கூடாது. இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விருப்பத்தை மட்டும் சொல்லி அதை டீப்பாக கேட்குறோங்கும் போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட்டு கொடுத்துரும். அதனால் முதல்ல ஒன்று கேளுங்க, அது நடந்த உடனே இன்னொன்று இதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம கேட்டுக்கலாம். எனக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி மூணு மணிக்கு ஆறு மணிக்குன்னு பிரித்து பிரித்து பண்ண முடியாது, நான் ஒட்டுக்காவே இந்த மூணு முறை ஆறு முறை ஒன்பது முறைன்னு எழுதிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுதுங்க. ஆனால் எந்த டைம்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன்ல இந்த மூணு நேரம், மூணுலேருந்து மூணு ஐம்பத்தொம்போது, ஆறுலேருந்து ஆறு ஐம்பத்தொம்போது, ஒன்பதுலேருந்து ஒன்பது ஐம்பத்தொம்போதுன்ட்டு அந்த மூணு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை செலக்ட் பண்ணி நீங்கள் இதை ஃபில் பண்ணிடுங்க. ஒட்டுக்காவே வந்து எல்லாத்தையும் வந்து எழுதி முடிச்சிடுங்க. சரி, இப்போ எழுதி முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணலான்னா இதை நீங்கள் மடித்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அந்த விருப்பமானது நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணுங்கள். நல்ல வேலை கிடச்சிருச்சு, பணம் மூணு லட்சம் கிடச்சிருச்சு, திருமணம் நல்லபடியாக நடந்துருச்சு, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பாசிட்டிவாக வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை பத்திரமா ஒரு இடத்துல வைங்க. உங்களுடைய பர்சுக்குள்ளே வச்சுக்கலாம், பில்லோ கடியில் வச்சுக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் படிக்கிற மாதிரி வரும். முடிஞ்ச அளவுக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது கண் ரொம்ப சொக்கும் பாருங்கள், அடுத்தது தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த பேப்பரை எடுத்து வச்சு இதில் எழுதியிருக்கிறத அப்படியே வந்து படிங்க. நடந்து முடிச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். மறுபடியும் மடித்து எடுத்த இடத்துலையே வச்சுருங்க. இது போல் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் வந்து நீங்கள் படிங்க. வேற எங்கேயாவது போவீங்க அப்படின்னா அந்த பேப்பரை பேசாமல் கையோடு எடுத்துக்கிட்டே போங்க. ஒன்பது நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இப்படி படிச்சுட்டே இருக்கும்போது அது நடப்பதற்கான சூழ்நிலைகள் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக அந்த ஒன்பது நாட்கள் முடியறதுக்குள்ளே அந்த விஷயமானது நடந்தும் முடிச்சிடும். இப்படி நடந்து முடிச்ச உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்து நீங்கள் வெளியில் ஊதி விட்டுடலாம். இப்படி ஊதும்போது thank you three six nine அல்லது நன்றி அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு பலன் கொடுத்த ஒரு அற்புதமான நம்பர் தான் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது. இதை எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையோடு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அனைவரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.